வணக்கம் மக்களே, உங்களுக்கு வாய் நாற்றம், சொத்தை பற்கள், தொடர்ந்து பல்வலி அப்படின்னு சொல்லி கவலைப்படுறீங்களா? எவ்வளவுதான் மவுத் வாஷ் பண்ணாலும் வாய் நாற்றம் குணமே ஆகவில்லை என்று கவலைப்படுறீங்களா? கவலையப்படாதீங்க மக்களே, நல்ல ஒரு அருமையான மருந்து இருக்கிறது. இதோ நீங்க இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த மாமரம் எவ்வளோ அழகா அருமையாக கொத்து கொத்தா பூத்திருக்கு பார்த்தீங்களா? இதில் தான் அந்த மருந்து இருக்கிறது. இது நமது முன்னோர்கள் பயன்படுத்திய மருந்து. பழுத்த மாவிலை புழுத்த பல்லினை குணமாக்கும் என்பது பழமொழி. மக்களே, இதிலிருந்து பழுத்த மாவிலைகளை நாம் பறித்து அதனை நன்றாக உலர்த்தி பொடி பண்ணி சலித்து வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த பொடியை நாம் வெந்நீரில் ஒரு சிட்டிகை கலந்து அதனை காலை மாலை இருவேளை பல் துலக்கிய பின்பாக வாய் கொப்பளித்து வர வேண்டும். அவ்வாறு தொடர்ந்து வாய் கொப்பளித்து வந்தால் நமது வாய் நாற்றமும் குறையும், புழுத்த சொத்தை பற்களுக்கும் நல்ல குணம் கிடைக்கும், பல்வலியும் குறையும். எனவே இந்த மருந்தை தொடர்ந்து பயன்படுத்தி பலன் பெறுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.